இருக்க சொல்லுங்கள் ப்ளீஸ். அமைதியாக இருக்க சொல்லுங்களேன். அமைதியாக இருங்களேன் ப்ளீஸ். அமைதியாக இருந்தால் வேகமாக பிடிச்சிடலாம். அமைதியாக இருங்க. எப்படி எப்படி அதுக்குள்ளே டேரெக்டாக இருந்துச்சா இல்லை வெளியில் வந்து உள்ளே போச்சோ? பெருசா, நல்லா பெருசா. இதுக்கு உள்ளே போனதுக்கப்புறம் தலையை எட்டி போனது அந்த மாதிரி எதுவும் பார்த்தீங்களா?
உள்ள போனது வரல.
சரி, கடப்பாரை எடுத்துருவாங்க. ஆமாம், பொந்து நிறையா இருக்குது. ஸோ அந்த கார்னரை தோண்டி அதுக்குள்ளே இருந்தால் லாக் பண்ணணும். இல்லைன்னா வேற பக்கம் அந்த பக்கம் வாதம் இருந்தால் தப்பிச்சு போயிருப்பான்.
அங்க இருந்து வந்தா சல்லுன்னு இதுக்குள்ள போச்சு.
ஆ, இல்லை, பொந்து நிறையா போகுது. ஆ, அது வாங்க. இந்த செவத்துக்குள்ளே போச்சுன்னா சிரமம் தான். ஓட்டை ஓட்டை வந்து ஆழமாக போதாது. தண்ணி திறந்து விடுங்க. ஆமாம், திறக்கணும். அது வெளியில் வர வைக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு வழியாக வந்து இந்த பொந்துக்குள்ளே போய் இந்த பொந்தெல்லாம் தோண்டி எடுத்திருக்கோம். ஸோ இப்போ இதுக்குள்ளே பாம்பு மறைஞ்சிருக்கு. ஸோ இருக்க சொல்லுங்கள் ப்ளீஸ். அமைதியாக இருக்க சொல்லுங்களேன். அமைதியாக இருங்களேன் ப்ளீஸ். அமைதியாக இருந்தால் வேகமாக பிடிச்சிடலாம். அமைதியாக இருங்க.
உடம்பு இந்த இடத்துல இருக்கு. இருங்க வரேன், அமைதியா இருங்க. இருங்க இருங்க இருங்க. வாயா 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 தாங்க, வாயா வாயா. அடிக்காதீங்க பிரதர், இப்படி அடிக்கக்கூடாது நீங்கள். அப்பா அந்த ஓஸில் தண்ணியை கொஞ்சம் போடுங்க பிரதர். தள்ளிக்கோங்க பிரதர், போடுங்க. அவ்வளோதான்டா அவ்வளோதான் அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. இருங்க இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. இருங்க இருங்க இருங்க, அமைதியா மட்டும் இருங்க. ஏறா இரா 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 இரா. கோவம் போயிருச்சாடா? தண்ணிச்சார இல்லை, சாரை சாரை சாரை. தண்ணிச்சாரை வேற, சாரை வேற. அமைதியா இருங்க. நீங்கள் அடிச்சீங்கன்னா பயந்து இதுக்குள்ளே ஏறிடும், அப்புறம் இங்கேயே தான் சுற்றிட்டே இருக்கும். அதனால் தயவுசெய்து அடிக்காதீங்க. நாங்களாம் இருக்கோம், அதுக்கு தான். எப்போ பார்த்தாலும் பயப்படாமல் கூப்பிடுங்க. பாம்பு அடிக்கக்கூடாது, சரிங்களா? பார்த்தீங்கன்னா ரோட்டில் பாம்பை பார்த்து இது வழியாக வந்து அங்கே போய் அங்கேருந்து ஆள் அடிக்க விரட்டி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஹோல் மட்டும்தான். ஸோ இப்போ இவ்வளோ தூரம் தோண்டி எடுத்து ஸோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் பாருங்கள், பொந்து எல்லாமே இந்த மாதிரி மண்ணு பொது பொதுன்னு உங்கள் வீட்டு சைடில் இருந்துச்சு அப்படின்னாலே எலி தவளை வரும்.